Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக ஊடகவியலாளர் அண்ணன் senthilvel அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நேற்று பெரியார் அம்பேத்கர் ஸ்டடி சர்க்கிள் சார்பாக லண்டன்ல ஒரு ஒரு அரங்க கூட்டம், சின்ன கூட்டம் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. ஆனா அதுல உள்ள புகுந்து நாம் தமிழர் உறுப்பினர்கள் பல பேர் வந்து, அல்லது நாம் தமிழர் ஆதரவாளர்கள் பல பேர் வந்து யாருக்கு யாரடா தந்தை அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி, அதற்கு பிறகு காவல்துறையினர் வந்து அவர்களை அப்புறப்படுத்துற நிகழ்வுகளை எல்லாம் சமூக வலைதளத்துல நேரலை வீடியோக்கள்லயே பார்த்தோம். அதற்கு பிறகு அந்த நிகழ்ச்சி ஃபுல்லா நடந்திருக்கு. அது என்ன ஈவெண்ட், என்ன நடந்தது, யார் உள்ள புகுந்தது?
எஸ், இந்த நிகழ்வு நடந்தது வந்து எட்டாம் தேதி சனிக்கிழமை மாலை லண்டன்ல ஈஸ்ட்ஹாம் அப்படிங்கிற இடத்துல நடந்துச்சு. நான் கடந்த முறை லண்டன் போயிருந்த போது அதே அங்கதான், அந்த ஈஸ்ட்ஹாம்ல தான் வந்து பரவலாக தமிழர்கள் பரவி நிறைய இருக்கக்கூடிய ஒரு பகுதி ஈஸ்ட்ஹாம்ங்கிறது. அங்கதான் என்னுடைய நிகழ்வும் கூட அங்க நடந்துச்சு. அங்க அடிக்கடி இந்த மாதிரியான நிகழ்வுகளை வைப்பாங்க, புத்தக வெளியீடு, கருத்தரங்கம் இந்த மாதிரி ஒண்ணு வைப்பாங்க. அம்பேத்கர் பெரியார் ஸ்டடி சர்க்கிள் அப்படின்னு ஒண்ணு அங்க இருக்குது. அந்த அம்பேத்கர் பெரியார் வாசகர் வட்டத்தின் சார்பில் அங்க அது ஒரு குட்டி லைப்ரரி மாதிரி தான் இருக்கும், ஒரு நூலகம். எழுத்தாளர்கள் இப்ப யார் தமிழ்நாட்டிலிருந்து போனாலும் அல்லது ஈழத்திலிருந்து போனாலும், not only Eelam தமிழ்நாடுன்னு இல்லை, பரவலாகவே எழுத்தாளர்கள் யார் சமூக நீதி சார்ந்து, இடதுசாரிய, பெரியாரிய, அம்பேத்கரிய, மார்க்சிய சிந்தனைகளை பேசக்கூடிய எழுத்தாளர்கள், அந்த மாதிரி யார் போனாலும் அங்க வச்சு ஏதாவது ஒரு கலந்துரையாடல் நடக்கும். இது அவங்க தொடர்ச்சியா நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வுல எட்டாம் தேதி மாலை இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, பெரியாரை பற்றிய ஒரு கலந்துரையாடலுக்கு ஏற்பாடு பண்றாங்க. அந்த நிகழ்வுல பல மூத்த முன்னணி எழுத்தாளர்கள், மிகப்பெரிய ஆளுமைகள்லாம் வந்து அந்த நிகழ்வுல கலந்து கொள்கிறார்கள். மிக குறிப்பா சொல்லணும் அப்படின்னு சொன்னா, ஐயா நித்யானந்தம் அப்படிங்கிற எழுத்தாளர், பரவலாக ஓரளவுக்கு ஆழமாக வாசிப்பவர்களுக்கு தெரியும். அவரு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பணியாற்றியவர், அதாவது மலையக தமிழர்களுக்காக தொடர்ந்து பணியாற்றியவர்.
ஓ
தமிழ் அகராதியை உருவாக்கியதுலேயும் அவருடைய பங்களிப்பு பெரிய அளவுல இருக்கு. லண்டன் பள்ளிகளில் எல்லாம் வேலை பார்த்தவர். இவங்களுக்கு அவரை கூட யாருன்னு தெரியல, அவரெல்லாம் கூட அதில் கலந்துக்கிட்டார். இப்படி எல்லோரும் கலந்து கொண்ட ஒரு நிகழ்வு. இது ஆரம்பிக்க போறதா, அவங்க வந்து இந்த மாதிரி நிகழ்வு நடத்த போறோம் அப்படின்னு அவங்களுடைய முகநூல் பக்கத்தில் எல்லாம் பதிவேற்றியவுடன் ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் என்ன பண்ணிருக்கிறாங்க, முதல்லயே வந்து உட்காந்துட்டாங்க. அவங்க வந்து அவங்க வந்து எந்த புரிதலும் மற்றவர்கள். அவங்கள வந்து நான் வந்து இதை ஈழத்தமிழர் தமிழ்நாட்டு தமிழர்னு பிரிச்சு பார்க்காதீங்க. ஏன்னா இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்ததும் ஈழத்தமிழர்கள் தான். அதாவது பெரியாருக்கான நிகழ்வை ஒருங்கிணைத்தது ஈழத்தமிழர்கள் தான்.
ஓ
அப்ப இது ஈழத்தமிழருக்கு தமிழ்நாட்டு தமிழருக்குமான பிரச்சனையே அல்ல. இது வந்து முழுக்க முழுக்க சமூக நீதியை, ஈழ விடுதலையை, பெரியாரை, பிரபாகரனை ஏற்றுக்கொண்ட ஒரு கூட்டத்திற்கும் Seeman வழியில் நின்று இனவாதம் பேசக்கூடிய எந்த அடிப்படை அறிவுமற்ற மூளை சலவை செய்யப்பட்ட ஒரு சில கூட்டத்துக்கும் நடந்த பிரச்சனை தான் இது. ஸோ அந்த புரிதலை முதல்ல நம்ம வந்து பதிவு பண்ணிடலாம். ஏன்னா இது ஏதோ தமிழ்நாட்டு தமிழர்கள் நடத்தியதுக்கு ஈழத்தமிழர்கள் எதிர்ப்புங்கிற மாதிரி இல்லை. அந்த நிகழ்வை பெருவாரியாக இருந்தவர்கள் ஈழத்தமிழர்கள் தான், பெரியாருக்கு ஆதரவான நிகழ்வுல.
ஓ
இப்ப இந்த இப்ப இவங்க இருபது இருபத்தஞ்சு பேர் வந்திருக்கும் போது இவங்க உள்ள போய் முதல்ல கேட்கறாங்க, நீங்கெல்லாம் யாருங்க, உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லிக்கின்ற பொழுது அவங்க இவங்களுடைய அனுமதி இல்லாமலே அவங்க வந்து என்ன செய்யறாங்க, அதை வந்து கேமரால ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
அப்ப இவங்களும் சரி புரிஞ்சுட்டாங்க, ஏதோ பிரச்சனை பண்றதுதான் வந்திருக்காங்கன்னு இவங்களும் ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சோன்னா அவங்களுடைய மொழி நடை எல்லாமே மாறுது, அவங்களுடைய பாடி லாங்குவேஜ் எல்லாமே மாறுது. அவங்க வந்து வசைபாடுற டோன்ல போறாங்க. எப்படி நீங்க வந்து பெரியாரை வந்து தமிழர் தலைவர்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பிரச்சனை ஆகுது.
ம்.
இல்லைங்க, இது எங்களுடைய கருத்து, நாங்க அதை பேசுறோம், நீங்க உட்காருங்க பேசலாம்னா அவங்க அதை எதையும் கேட்க தயாராக இல்லை. இப்ப நிகழ்ச்சி தொடங்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு வருகின்ற பொழுது அகவணக்கம் சொல்லி தொடங்குங்க அப்படிங்கிறாங்க அவங்க. அப்போ இல்லைங்க, நாங்க ஒரு மரபு வச்சிருக்கிறோம், அதெல்லாம் இந்த நிகழ்ச்சி நடக்கும் அப்படின்னு சொல்லிக்கிற பொழுது அவங்க அதுக்கு ஒரு தகராறு பண்றாங்க. இப்படி தொடர்ச்சியா தகராறு ஆரம்பிச்சு ஒரு கட்டத்துல அவங்க வந்து பிரச்சனையை பெருசாக்குறாங்க. வாதம் அகவணக்கம்ங்கிறது அவங்க போராளிகள் செய்யக்கூடிய ஒன்று.
அகவணக்கம்னா கடவுள் வாழ்த்தானே?
இப்ப நம்ம தமிழ் தாய் வாழ்த்தோடு தொடங்குற மாதிரியான ஒன்று. சோ இது இந்த அரங்குல அல்லது இவர்களுக்கு அது பழக்கமும் இல்லை.
ஓகே.
அவர்ல பல பேருக்கு அகவணக்கம்னா என்னன்னே புரியல. நீங்களே கேட்டீங்க பாருங்க, அகவணக்கம்னா என்னன்னு கேட்டீங்க.
ம்.
அதுதான் அது வந்து இது எல்லாமே நாம் தமிழருடைய ஒரு ஒரு ஃபார்முலா. இப்ப அவங்க இங்க பண்ணும்போதெல்லாம் அந்த மாதிரியான சில வேலைகளை பண்ணுவாங்க. இப்போ இந்த பிரச்சனை வந்து ஆரம்பிச்ச உடனே இதுக்கு முன்பாகவே என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை இணைத்தவர்கள் ரெண்டு பேர், ஒருங்கிணைத்தவர்கள்.
ஓகே.
ஒருவர் வந்து திரு பஞ்சுமிட்டாய் பிரபு அப்படிங்கிற பேர்ல அவர் வந்து குழந்தைகளுக்கான சிறுகதைகள் இதெல்லாம் எழுதக்கூடியவர், அவர் ஒரு ரைட்டர். இன்னொருத்தர் ஈழத்தமிழர் பவுச்சர் அப்படின்னு சொல்லி.
ஓகே.
இந்த பவுச்சருடைய எண்ணுக்கு வந்து தொடர்ச்சியா இவங்க வந்து ஃபோன் பண்ணி மிரட்டி இருக்கிறாங்க. அப்ப அவங்களுடைய கோடு வேர்டு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சம்பவம் காத்திருக்குது, கல்யாணம் நடக்க போகுது அப்படின்லாம் மிரட்டியிருக்காங்க. கல்யாணம் அப்படிங்கிறது அது வந்து லிட்டரலி ஒரு கொலை மிரட்டல். கல்யாணம் நடக்க போகுதுன்னா உன்னை கொல்ல போறோம் அப்படின்னு அர்த்தம்.
ம்.
சோ இப்படி வந்து பவுச்சருக்கு தொடர் மிரட்டல் விட்டுருக்காங்க. அதையெல்லாம் தாண்டி தான் அவங்க நிகழ்ச்சியை ஒருங்கிணைச்சிருக்கிறாங்க. அப்போ வாசல்ல நிகழ்ச்சிக்குள்ள வருகிறவர்களையும் வாசல்லேயே ஒரு கூட்டம் தடுத்திருக்கு. நீங்க எல்லாம் ஆதரவு தெரிவிச்சு வந்திருக்கீங்களா, எதிர்ப்பு தெரிவிச்சு வந்திருக்கீங்களா அப்படின்னு வர்றவங்க கிட்ட வாக்குவாதம் பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, வந்திருந்தவர்கள் பலரும் பாக்கெட்ல முட்டை வச்சிருந்தாங்க. அது வந்து அது வெறும் வெறும் முட்டையா அல்லது இவங்க வேற ஏதாவது ஆசிட் முட்டை அடிக்க வந்தாங்களான்னு தெரியல.
ஓ.
ஸோ முட்டை அடிக்கணுங்கிற கல்ச்சர் இந்த இடத்துல நான் உன்னை சொல்லிடுறேன் இந்திரகுமார். நானும் அன்பு தங்கி மதிவதனையும் என்னுடைய சொந்த ஊர்ல வள்ளியூர்ல அந்த சனாதன பிரச்சனை அங்க எழுந்துச்சு.
ம்.
திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசி அதை ஒட்டி ஒரு கருத்தரங்கு வச்சிருந்தோம் வள்ளியூர்ல.
ஆமா. ம்.
அப்பொழுது போலீஸ் பாதுகாப்புலாம் கொடுக்கப்பட்டுருந்துச்சு அந்த கருத்தரங்கத்துக்கு. எங்க வீட்டுக்கு நாங்க, எனக்கு ஏன்னு கூட தெரியல, பின்னால் விசாரிக்கின்ற பொழுதுதான் தெரிஞ்சு இதே மாதிரி அங்கேயும் முட்டையோட கொஞ்சம் பேர் வரதா திட்டமிட்டு இருந்தாங்கிற செய்தி வந்துச்சு. அப்ப இது எல்லாமே இவங்க ஒரு ஆர்கனைஸ்டான ஒரு ஒர்க்கு தான் இவங்களுடைய சங்கிகளுக்கு.
ஓ. இல்ல, நம்ம சனாதனத்துக்கு எதிராக பேசும்போது சங்கிகள் முட்டையோட வர்றாங்க.
முட்டையோட வர்றான், இவனும் வர்றான் பெரியாரை ஏத்து.
இங்கே வந்து
அதான் சொன்ன, அப்ப சங்கிகளுக்கு இவங்களுக்கு வித்தியாசம் தெரியலன்னு சொல்றதுக்காக தான் இதை நான் வந்து இந்த இடத்துல சுட்டி காட்டுறேன்.
ஓ.
இவங்க ரெண்டு பேருக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை அப்படின்னு சொல்றதுக்காக. சோ இப்படியான ஒரு தன்மை இல்ல நாங்க நடத்தணும் அப்படின்னு அவங்க ஆரம்பிக்கின்ற பொழுது பிரச்சனை பெருசாகுது.
ஓ.
அப்போ அவங்க வந்து ஆஹ் போலீஸை வந்து கூப்பிடுறாங்க. இப்போ போலீஸ் அங்க வருகின்ற பொழுது அங்கேயும் வந்து இங்க இப்ப இந்தியால இருந்து அங்க போய் சிட்டிசன் ஆகி அங்க போலீஸ்ல சேர்ந்தவங்களா இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி போலீஸ் வந்த உடனே அதுல இருக்கிற ஒரு ஈழத்தமிழர், அது வரைக்கும் தன்னை பச்சை தமிழர் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருந்த ஈழத்தமிழர் ஒருத்தர் என்ன பண்றாரு, அதாவது that means ஈழத்தமிழர்னு கூட நான் சொல்ல விரும்பல, நாம் தமிழர் கட்சியினுடைய மனநிலையில் இருக்கக்கூடியவர்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அவர் என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஹிந்தியில அவங்களோட உரையாட ஆரம்பிக்கிறார்.
அதான் இவங்களுக்கு யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி.
ஓ!
அதுல நம்ம தோழர் ஒருவர் சில நாட்கள் மும்பையில பணியாற்றியவர், அந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தவர். அவருக்கு ஹிந்தி தெரியும்.
ஓ!
அப்ப அவர் அதை அப்போஸ் பண்றாரு, இங்கிலீஷ்ல பேசுங்க, ஏன் ஹிந்தியில பேசுறீங்க அப்படின்னு சொல்லி. சோ இதற்கு முன்பாக இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, வழக்கமா இங்க நம்ம ஊர்ல ஒண்ணு பண்றாங்க இல்லையா, இதே வேலைதான் அங்கேயும். அதாவது நீ எல்லாம் மலையாளி, நீ எல்லாம் தெலுங்கு, நீ எல்லாம் வந்தேரின்னு அங்க இருக்கக்கூடிய தமிழர்களை வசை மாறி பொழிகிறார்கள். சோ அதுல வந்து அவங்களுக்கு வந்து அந்த எழுத்தாளர் யாருன்னு தெரியல, ஐயா நித்யானந்தம் யாருன்னு கூட அவங்களுக்கு தெரியல. அப்ப அவர் கேட்கிறாரு, நம்மளோட டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணா டிஎன்ஏல தமிழ்ங்கிற மாதிரி ஏதாவது இருக்குமான்னு. அவன் டிஎன்ஏனா என்னன்னு கூட அவங்களுக்கு தெரியல, அப்படின்னா என்ன அப்படின்னுக்கிறாங்க. சோ அவங்கள அவங்கள பொறுத்தவரை அதெல்லாம் கிடையாது, நீ வந்தேரி, நீ மலையாளி, நீ தெலுங்கு, இப்படி சொல்லி வசை மாறி பொழிய ஆரம்பித்த போது சரின்னு போலீஸை கால் பண்ணி வர வச்சுட்டாங்க. போலீஸ் வந்த பிறகு அவங்க பயப்படுறாங்க.
ம்.
ஏன்னா அதுல யூகிக்கிறாங்க, உறுதியா தெரியல, சந்தேகப்படுறாங்க. அந்த அங்க ஒரு சிலர் இன்னும் முறையான ஆவணங்கள் இன்றி அங்கேயே இருக்கலாம், அந்த வந்த கூட்டத்திலே ஒரு சிலர் வந்து இல்லீகல் இமிகிரேஷனா இருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகம் இருக்குது.
ஓ!
அப்போ மாட்டிக்கிட்டா பெரிய சிக்கல். இன்னொன்னு இந்திரா, நான் வந்து லண்டன்ல தங்கி இருந்திருக்கிறேன். அங்க கிட்டத்தட்ட ஒரு மூன்று வாரம் அந்த அனுபவத்துல சொல்றேன். ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. நீங்க துபாயா இருக்கலாம், லண்டனா இருக்கலாம், ஈவன் சவுதி, யூஎஸ் போன்ற நாடுகள்ல இமீடியட்டா என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, நீங்க முறையாவே குடியேறி இருந்தாலும் அவன் நாட்டுக்குன்னு சில வரையறை இருக்கும். நீங்க அதை மீறுவது போல செயல்பட்டா, இந்த மாதிரி ஜனநாயக விரோதமான செயல்பாடுகளை நீங்க செஞ்சுட்டீங்க, முட்டையெல்லாம் எடுத்துட்டு வந்தீங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா, நீங்க லீகலாவே அங்க போயிருந்தாலும் இமீடியட்டா சீல் அடிச்சு உங்களை வெளில அனுப்பிடுவாங்க. ஏன்னா அது ரொம்ப ஒரு விதமான ரொம்ப ரொம்ப க சட்டங்களை ரொம்ப சரியா பின்பற்றக்கூடிய ஒரு இடம். அப்ப இது எதுவுமே தெரியாம சிலரால் மூளைச்சலவை செய்யப்பட்டு அங்க அந்த இளைஞர்கள் வந்திருக்கிறார்கள். அதுல ஒருத்தர் தான் என்ன செய்யறாரு, காவல்துறையிட்ட வந்து ரெக்வஸ்ட் பண்றாரு, கெஞ்சுறாரு, இல்ல இல்ல நான் இவங்க ஆளுங்கிறாரு, ஒருங்கிணைத்தவருடைய ஆளா தன்னை கிரியேட் பண்றாரு.
ஆ.
அதை நீங்க வீடியோல பார்த்திருப்பீங்க. இவங்க இல்ல எங்களுக்கு இவருக்கு சம்மந்தம் கிடையாது, இவரையும் கூட்டு போயிருங்கன்னு சொல்லிட்டாங்க.
ஆமா.
இவங்களா கூட்டு போயிட்டாங்க. காவல்துறை நீங்க பிரச்சனை, அப்ப அவங்க ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாங்கன்னா இவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணிடலாம். பட் இவங்க என்ன சொல்றாங்க, நாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் விரும்பல, நாங்க கருத்தரங்கம் நடத்துறோங்க, அறிவால் ஏதாவது பேசணும்னா பேசலாம், அறிவார்ந்த ஒரு உரையாடலுக்கு நாங்களும் தயார், பிரச்சனை பண்றாங்க அவ்வளவுதான், நீங்க இங்க இருந்து அப்புறப்படுத்துங்கன்னு மட்டும் சொல்லி விட்டுட்டாங்க.
ம்.
சோ அதனால காவல்துறை அவங்களை அரெஸ்ட் பண்ணிச்சான்னு தெரியல, அவங்க அங்கிருந்து அப்புறப்படுத்துறாங்க.
ம்.
போகின்ற பொழுது அவங்க என்ன செய்யறாங்க, அந்த அங்க அந்த கடைக்குன்னு ஒரு பேனர் மாதிரி வச்சிருப்பாங்க இல்லையா கடை வாசல்ல, அந்த பேனர் எல்லாம் கிழிச்சு அதை நாசம் செஞ்சுட்டு அதை ஒரு புகைப்படம் எடுத்து நாங்க வந்து வெற்றி வெற்றி அப்படிங்கிற மாதிரி அவங்க தரப்புல சமூக வலைதளங்கள் எல்லாம் பகிர்ந்துருக்கிறாங்க.
ஆமா.
அதை பகிர்கின்ற பொழுது ரொம்ப ஆபாசமா பகிர்ந்துருக்கிறாங்க. அங்கே தோழர்கள் சிலருடைய இணையர்கள் அவங்களும் அவங்க வந்து நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறாங்க, இணையர்களோடு வந்திருக்கிறாங்க, இரண்டு மூன்று பெண்களும் இருந்திருக்கிறாங்க.
ம்.
இவங்க என்ன சொல்லிட்டு வந்திருக்காங்க, ஒரு ஆறு ஆண்களும் ஆறு ஆண்களையும் ரெண்டு ரெண்டு பெண்களுக்கு ஆறு ஆண்களை நாங்க வந்து படுக்கை அறைக்குள்ள விட்டுட்டு வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆபாசமா கொச்சியா சமூக வலைதளங்களை எழுதி ஆஹ் அந்த பெண்களுக்கும் உளவியல் ரீதியான தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. சோ அந்த தோழர்கள் சொல்றாங்க, எங்க இதுல பிரச்சனை வந்துச்சுன்னே தெரியல, அதாவது நாங்க ஒரு உரையாடல் நடத்துறோம், இது வந்து ஈழத்தமிழர்களுக்கு எதிரானதோ அல்லது தமிழ்நாட்டு தமிழர்களுக்கு எதிரானதாவோ அல்லது பிரபா இது எதுவுமே இல்லை. இது பெரியார், ஆரியம் உள்ளிட்டவற்றை பற்றி மூட நம்பிக்கையை ஒழிப்பு, இதை பத்தி பேசக்கூடிய ஒன்று. இதுல ஏன் இவர்களுக்கு இவ்வளவு கோபம் வருகிறது அப்படின்னு சொன்னா, இவர்கள் உளப்பூர்வமாக ஈழ விடுதலையை நேசித்தவர்களும் அல்ல, நேசிப்பவர்களும் அல்ல.
ம்.
பிரபாகரனை பற்றியும் இவர்களுக்கு தெரியாது, பெரியாரை பற்றியும் தெரியாது, திராவிடத்தை பற்றியும் தெரியாது. இவர்கள் முழுவதும் சீமானை பார்த்து வளர்ந்த கூட்டம். சீமானால் மூளைச்சலவை செய்யப்பட்ட ஒரு கூட்டமாக இருக்கிறார்கள். சீமானுக்கு நிதி கொடுப்பது, Seeman அங்கேருந்து இங்கேருந்து இவங்க சொல்லி, ஏன்னா இங்க தமிழ்நாட்டுல இப்ப பிரச்சனை பண்ண முடியாது. தமிழ்நாட்டுல இப்போ நீங்களே நானும் கூட இருக்கிறோம். இங்க அவங்க ஏதாவது வந்து இந்த மாதிரி அடாவடித்தனம் பண்ணாங்கன்னா காவல்துறை கைது செய்யும். அப்ப என்ன செய்யறது அப்படின்னா, நீங்களே வெளிநாடு போறீங்கன்னு வைங்க, வெளிநாட்டுல மூளை செலவு செய்யப்பட்டு அவருடைய ஆதரவாளர்கள், சீமானின் ஆதரவாளர்களை விட்டு இந்த மாதிரி பிரச்சனை சொல்றது.
ம்.
இப்படியான பிரச்சனை தான் திரு சுபவீ அவர்கள் லண்டன் போயிருந்த போது நடந்துச்சு. ஸோ இப்போ அதே மாதிரியான ஒரு பிரச்சனை செய்யறாங்க. இப்போ அவங்கள வந்து காவல்துறை வந்து அப்புறப்படுத்தி இருக்கிறார்கள். ஸோ இதுதான் அங்க நடந்தது, எட்டாம் தேதி நடந்த நிகழ்வு இது. தொடர்ச்சியா இந்த மாதிரி, அதாவது இதுல என்ன வேதனை அப்படின்னா, இங்க இவங்க எல்லாருமே, அதாவது பெரியாருக்கு ஆதரவாக கருத்தரங்கம் நடத்தியவர்களும் சரி, அதை எதிர்த்தவர்களும் சரி, இவங்க எல்லோருமே வாழ்வாதாரத்திற்காக, வேலைக்காக, பணி நிமித்தமாக வேற ஒரு நாட்டுல போய் இருக்கிறவங்க. இவங்க யாருக்குமே அந்த நாடு என்ன கிடையாது, சொந்த நாடு கிடையாது. அங்க போய் குடியுரிமை வாங்கியவர்கள் இருக்கலாம், வேற இல்லைன்னு சொல்ல. பட் இன்னொரு நாட்டுக்கு நம்ம எதுக்கு தான் போயிருக்கிறோம்? வேலைக்கு போயிருக்கிறோம். பட் அங்கேயும் போய் நம்ம இந்த மாதிரி தான் பிஹேவ் பண்ணுவோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு சிலர் செய்கின்ற பொழுது அது வந்து ஒட்டுமொத்தமாக எல்லோருக்கும் ஒரு பேராபத்தை விளைவிக்கக்கூடியதாக இருக்கும், அது சிக்கலை விளைவிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிற புரிதல் கூட அற்றவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு அந்த தோழர்கள் வருத்தப்படுகிறார்கள்.
ம்.
இதாங்க நடந்த நிகழ்வு.
இதுல புலம்பெயர் தமிழர்கள், அதாவது இப்ப அங்க இருக்கிறவங்களும் இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்து போனவர்கள் தான், கூட்டத்தை நடத்தினவங்களும் புலம்பெயர்ந்த தமிழர்கள் தான். புலம்பெயர்ந்து போனவர்கள் வந்து யாரை பற்றி வேண்டுமானாலும் விவாதம் நடத்தலாம். அது பெரியாருன்னு இல்ல, உலகத்துல எந்த இனத்தின் விடுதலைக்கு பேசுனவங்களையும் எடுத்துக்கலாம்.
நடத்தல
ஒருத்தரை பத்தி பேசவே கூடாது அப்படின்னு சொல்றதும், ஆஹ் என்ன பொட்டைங்களை வச்சு பேச விடுறீங்களா, பேச விட்டு வேடிக்கை, பொன்புனைகளை பேச விட்டு வேடிக்கை பாக்குறீங்களா அப்படின்னு கேட்கறதும், இந்த மாதிரியான மனநிலைய எப்படி இவங்களுக்குள்ள உருவாகுது? ஆஹ் ஒரு ஊர்ல ஒடுக்கப்பட்டு புலம்பெயர்ந்து போன ஒரு சமூகத்திலிருந்து ஒரு சிலர் இப்படி உருவாகி வர்றதை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு?
இது முழுக்க சீமானாய் பார்த்து வளர்ந்த கூட்டம் தான். இவங்க ஈழத்தில் பிறந்து வளர்ந்திருப்பாங்கன்னு கூட எனக்கு தெரியல. இவங்க இவங்களுடைய தந்தையார் காலத்துல ஒருவேளை லண்டன் போயிருக்கலாம்.
ஓகே
நீங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுனா நீங்க பதினஞ்சு வயசு ஆச்சு, அல்ல சிறு குழந்தையா இருக்கும்போது இவங்க அங்கேருந்து புலம்பெயர்ந்திருப்பாங்க.
ஓகே
நீங்க வந்து ஒரு மூணு அஞ்சு வயசு நாலு வயசு இருக்கும்போது போயிருப்பாங்க. இவர்களுக்கு ஈழ வரலாறு தெரியாது, திராவிட இயக்க வரலாறு தெரியாது.
ம். ம்.
இவர்கள் படித்தும் பார்த்தும் வளர்ந்தது முழுக்க இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் சீமானினுடைய ரீல்ஸை தான் பார்த்து வளர்ந்துருப்பாங்க. அந்த மாதிரியான கூட்டம் தான் இப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற கூட்டமும்.
ம்.
இதுல நீங்க ரொம்ப உன்னிப்பா கவனிக்கணுங்கிறா, இது வந்து இன்னைக்கு அவர் Seeman கொடுத்துருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட் ரொம்ப ஆபத்தான ஸ்டேட்மெண்ட். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரபாகரனே பெரியாரை ஆதரித்தாலும் நான் எதிர்ப்பேன்னு பேசியிருக்கிறார். அது ஏன் அந்த வாதம் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லோருமே தொடர்ச்சியா ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ம்.
என்ன அப்படின்னா, இந்த பாருங்க, அவர் வந்து ஒரு பெரியாரை பற்றி விமர்சனம் வைத்தவுடன் ஏன் விமர்சிக்கிறீங்க என்று கேட்டபோது அவர் ஒரு வாதத்தை வச்சார். நான் பிரபாகரனை பார்த்த பிறகு, ஈழத்திற்கு போன பிறகு பெரியாருக்கு எதிரான மனநிலை, திராவிடத்திற்கு எதிரான எதிரான புரிதல் தனக்கு ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற ஒரு வாதம் வைத்த பொழுது, இல்ல பிரபாகரனே தங்களை திராவிடர்கள் என்றுதான் அடையாளப்படுத்தியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஆண்டன் பாலசிங்கம் எழுதிய புத்தகம், அவங்க வந்து கியூபாவில் வந்து க நடந்த கருத்தரங்கத்தில் அவங்க தாக்கல் செய்த ஆவணம், இங்க டெல்லியில் தாக்கல் செய்த ஆவணம், மாவை சேனாதிராசா எழுதிய புத்தகம், இப்படி பலவற்றையும் எடுத்து எல்லோரும் ஆதாரங்களை முன்வைத்து வாதிட்டோம்.
ஆமா.
ஆஹ் நான் ஒரு வீடியோவை வந்து நியூஸ் ஒன் தமிழ்லேயே காட்டி வாதிட்டேன். அது வந்து இவங்க ஆதாரத்தெல்லாம் கூட ஒருத்தர் நிராகரிக்கலாங்க, சீமானே சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி Seeman சொன்ன ஒரு ஆதாரத்தை காட்டினா, அதுல Seeman வந்து பிரபாகரன் என்று சொன்னாரு, ஆஹ் பெரு பெரியாரையும் அண்ணாவையும் படித்து பார்த்து வளர்ந்த பிள்ளைகள் நாங்கள் போராட்ட களத்தில் நிற்கிறோம்னு சொன்னாரு. அப்போ பெரியாரை பார்த்துத்தான் அண்ணாவை பார்த்துத்தான் போராட்ட களத்துக்கே வந்ததாக பிரபாகரன் சீமானிடம் சொன்னதாக சீமானே சொல்லியிருக்கிறாரு. இது உண்மையா அல்லது பிரபாகரன் சொன்னதுனாலதான் நான் வந்து மாறினேங்கிறது உண்மையா என்ற ஒரு ஆதாரத்தை வைத்து தொடர்ச்சியா அவர் கேள்வி எழுப்புகின்ற பொழுது இப்போ ஒரு எக்ஸ்போஸ் ஆகி நிற்கிறார். அதாவது புலிகள், போராளிகள், பிரபாகரன் பெரியாருக்கு எதிராக எங்கேயும் நின்றதில்லை என்பது முதல்ல முடிவாயிடுச்சு. இப்ப டக்குன்னு என்ன பண்றாரு, இருந்தா என்ன, பிரபாகரனை ஏற்றுக்கொண்டாலும் நான் நிராகரிப்பேன்கிறார். சோ இது வந்து எதை நோக்கியதாக இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, பெரியாருக்கு எதிரான மனநிலைக்கு ஒரு இளைய சமூகத்தை தயார்படுத்தும் பணியை R S S பாஜக சீமானுக்கு கொடுத்திருக்கிறது.
ம்.
அதற்கு ஏராளமான அவருக்கு வந்து கைமாறு செய்யப்பட்டிருக்கிறது.
ஓகே.
அவர் அதை நோக்கி நகர்த்திட்டார். கொஞ்சம் கொஞ்சமா ஈழத்தமிழர்களையும் ஈழத்தில் நடைபெற்ற போரையும் பிரபாகரனையும் முன்னிறுத்தி பெரியாருக்கு எதிரான மனநிலையை கட்டமைச்சிட்டார். ஒரு ஒரு குறிப்பிட்ட இளைஞர்கிட்ட கட்டமைச்சிட்டார். அது உண்மை, அதை நம்ம முதல்ல ஏற்றுக்கொள்ளணும். அடுத்தது இப்ப என்ன வராருன்னா, தேவைப்படுகின்ற போது அவர் பிரபாகரனே நிராகரிப்பார். அதற்கான தொடக்க புள்ளி தான் இது.
ம்.
இன்னைக்கு பிரபாகரனே ஏற்றுக்கொண்டால் நான் பெரியாரை நிராகரிப்பேங்கிறத ஆரம்பிக்கிறது இருக்குல்ல, இது கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சு எப்படி நம்ம பெரியாரியம் அம்பேத்கரியம் மார்க்சியம் பேசுகிறோமோ அதே போல அவங்க ஆளுக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அவங்க ஆரம்பிச்சாங்க, சீமானிசம்னு ஒண்ணு ஆரம்பிச்சாங்க, உங்களுக்கு தெரியும். சோ இவர் கிட்டத்தட்ட அவருடைய வாதங்களை ஒரு தனி சீமானிசமாக உருவாக்குவதற்கான வேலையை தான் செய்வார்.
ஆமா.
அப்படி ஒரு சீமானிசத்தை உருவாக்குகின்ற பொழுது அது பெரியாரியத்திற்கு மட்டுமல்ல, அது வந்து பிரபாகரனுக்கு என்னவா இருக்கும், எதிரா இருக்கும். அப்படி இருக்கின்ற பொழுது இவர்கள் கொஞ்சமும் யோசிக்காமல் பிரபாகரனும் நிராகரிப்பார்கள்.
ஓகே.
பிரபாகரனும் நிராகரிப்பாங்க. சீமானுடைய முன்னோடி பிரபாகரனும் அல்ல, பெரியாரும் அல்ல. சீமானுடைய முன்னோடி என்பது நம்ம வந்து பால் தாக்கரே தான். மராட்டிய மராட்டியர்களுக்கு என்று சொல்லி மராட்டியத்தில் மராட்டியர்களாக யாரை வச்சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா முழுக்க இந்துக்களை மட்டும்தான். அந்த மாதிரி இங்க இருக்கக்கூடிய ஆஹ் அவர் வந்து ஒரு ஒரு ஹிந்து தமிழ் தேசியம், வலதுசாரி தமிழ் தேசியத்தை முன்னெடுக்க தொடங்கி விட்டார்.
ம்.
ஸோ இது வந்து ஈழத்தமிழர்களுக்கும் பயனளிக்க போறதில்லை, தமிழ்நாட்டு தமிழர்களுக்கும் எந்த இடத்திலும் பயனளிக்க போறதில்லை. நாளைக்கு ஒருவேளை பாஜகவுடன் கூட்டணியோ அல்லது பாஜக தயவில் இவர் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தப்பட்டாலோ, ஏன்னா இவரை ரஜினிகாந்தோடு சந்திப்புக்கு ஏற்பாடு செய்த திரு ரவீந்திரன் துரைசாமி ஊடக விவாதங்களில் பகிரங்கமாகவே சொல்கிறார், ஆஹ் பாஜக மோடி வந்து இவரை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்த கொடுங்கிறார்.
ஓகே. ம்.
யார? Seeman. சோ அப்படி திடீர்னு ஒரு நாள் மோடிக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுத்தால் கட்சிக்காரர்கள், தன் சொந்த கட்சிக்காரன் அந்த அதை அதை எப்படி எதிர்கொள்வான் என்ற என்பதற்காகத்தான் இப்பொழுது இருந்தே அதை தயார்படுத்துகிறார். பெரியாருக்கு எதிரான மனநிலைக்கு வர்றாரு, பார்ப்பான் எல்லோரையும் சமமாக பார்ப்பான்கிறாரு.
ஓகே. ம்.
சோ இது இது இதெல்லாமே ஒரு திட்டமிட்டு நடத்தக்கூடிய ஒரு வேலை. இதற்கு புலம்பெயர் நாடுகளில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களும் இரையாகிறார்கள், ஒரு சிலர் ஒரு சிலர் இரையாகிறார்கள் அப்படிங்கிறத நமக்கு வருத்தம்.
இதுல பிரபாகரன் உயிரோடு இருந்த வரைக்கும் எல்டிடியோ பிரபாகரனோ யாருமே வந்து தமிழ்நாட்டு அரசியலில் இது இப்படி நடக்க வேண்டும், இது இப்படி நடக்க கூடாதுன்னு எந்த கருத்துக்களையும் அவங்க தெரிவிச்சது இல்லை. கேட்கப்பட்டது போது கூட அதை பற்றி நாங்க பேச மாட்டோம் அப்படின்னு ரொம்ப தெளிவா மறுத்திருக்கிறாங்க. ஆனா இப்போ ஈழத்தமிழர்கள்ல ஒரு பெரிய கூட்டம், அல்லது எவ்வளவு பேருன்னு தெரியல, அஹ் சீமானுக்கு பண ரீதியாக உதவி செய்வது, தொடர்ந்து ட்விட்டர் ஸ்பேஸ்ல தமிழ்நாட்டு அரசியல்ல யாரை நாம் ஆதரித்து யாரை வளர்க்க வேண்டும், யாரை வீழ்த்த வேண்டும், அதுல குறிப்பா கலைஞர் வெறுப்பு, திமுக வெறுப்பு உள்ளிட்டவற்றையெல்லாம் தொடர்ந்து பேசுறாங்க. இன்னொரு பக்கம் ஈழத்தமிழர்கள்ல சோபா சக்தி மாதிரியானவர்கள் அஹ் பெரியாரியவாதிகள் தான் ஆதரித்தார்கள், பெரியாரியத்தை பின்பற்றுபவர்கள் தான் வந்து சி பிரபாகரனை ஆதரித்தார்கள், ஆஹ் இதை வந்து Seeman மழுங்கடிக்க பார்க்கிறார் அப்படின்ற ஒரு இதுல எது பெரும்பான்மை தரப்பு, இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, உண்மை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பது போருக்கு பிறகு சீமானுடைய உண்மை முகம் அப்பொழுதே பலருக்கும் தெரியும். ஆயினும் கூட அன்னைக்கு வந்து Seeman பேசுகின்ற பொழுது ஒரு ஒரு பெரிய ஆஹ் என்ன சொல்றது, ஒரு பெரிய போர் ஓய்ந்து முடிந்திருக்கிறது, ஆஹ் பலர் வந்து பலரை இழந்திருக்கிறோம்.
ம்.
அந்த மாதிரியான ஒரு நேரத்துல இவர் வந்து சத்தமாக பேசுகின்ற பொழுது அதற்கு எதிரான கருத்துக்கள் வைப்பது அது வந்து அந்த அந்த போரை நியாயப்படுத்துவது போல ஆகிவிடக்கூடாது, அல்லது அது வந்து ஏதோ ஈழத்தமிழுக்கு எதிரான கருத்தாக மாற்றி விடக்கூடிய அபாயம் இருக்கிறது அப்படிங்கிறதுனால சிலர் பொறுமை காத்தார்கள். சரி, ஏதோ உளறிட்டு போறாரு போட்டோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் அப்பொழுதுமே எல்லோருக்கும் தெரியும் இவர் வந்து ஒரு ஃபோர்ஜரி, இவர் ஒரு ஃப்ராட் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியும். தொடர்ச்சியாக அவர் பேச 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 பலரும் வந்து அதை வந்து அங்கங்கே எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க. இப்பொழுது சமீப நாட்களில் குறிப்பாக அவர் பெரியாருக்கு எதிராக பேசிய பிறகு எல்லோரும் ஒருமித்த குரலில் அதை நோக்கி பேச ஆரம்பித்திருக்கிறோம். இப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஈழத்தமிழர்கள் மத்தியில நான் தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கிறேன். அவர்களிடம் பேசுகின்ற பொழுது பலரும், பெரும்பான்மையான ஈழத்தமிழர்கள், பெரும்பான்மையானவர்கள் சீமானுக்கு எதிரான மனநிலையில் தான் இருக்கிறார்கள், சீமானை ஆதரிக்கவில்லை.
ம்.
அப்ப சீமானுக்கு ஈழத்தமிழர்கள் மத்தியிலும் ஆதரவு பறிபோகிவிட்டது அப்படிங்கிறதான் உண்மை. அப்ப இந்த பதட்டத்திலிருந்து Seeman என்ன செய்ய நினைக்கிறாருன்னா, இல்ல இல்ல ஈழத்தமிழர்கள் மத்தியில எனக்கு ஆதரவு இருப்பதாக காட்ட வேண்டிய ஒரு நெருக்கடி அவருக்கு வருகிறது. அந்த நெருக்கடி தான் சனிக்கிழமை லண்டன்ல நடந்துச்சு.
ம்.
லண்டன்ல வந்து அது ஏன் அந்த நெருக்கடியை கொடுக்குறாங்கன்னா, நீங்க என்ன என்ன நினைக்கிறீங்க, இங்க மட்டும் தான் எனக்கு ஆளுக்குன்னு நினைக்கிறேன், ஈழத்தமிழர்களை கூப்பிட்டு நீங்க பேச வச்சுட்டா அவங்க எல்லாம் சொல்லிட்டா பாரு ஈழத்தமிழ் ஈழத்தமிழர்களை வச்சே நான் எதிர்க்க வைக்கிறேன் பாரு என்ற ஒரு இடத்திற்கு நகர்த்துகிறார்.
ம்.
இப்ப இது ஒரு பெரிய அபாயமும் இருக்குது. இதுல என்னன்னா, இந்த வார்த்தையை Seeman சொன்ன வார்த்தை, என் வார்த்தை இல்ல, Seeman சொன்ன வார்த்தை. நான் திருப்பி சொல்றேன், என் வார்த்தை இல்ல, Seeman சொன்ன வார்த்தை. பொட்டமானை பற்றி ஒரு வார்த்தையை சொல்லுவார், நீங்க அதை கேட்டிருப்பீங்க, பொட்டமானது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது ஒரு வார்த்தை சொல்லுவார், அதான் முக்கியம்.
ஆமா.
என் நாட்டுல எனக்கு எப்படி பாதுகாப்பாக இருக்கணும்னு தெரியும் பாரு.
ஓ! ஆமா.
அந்த அந்த ஆடியோ கேட்போம், என் நாட்டுல எனக்கு பாதுகாப்பா இருக்கிறது எப்படின்னு தெரியும், நீங்க யாரா அப்படின்னு யாரை பார்த்து கேட்பாரு? ஈழத்தமிழர்களை பார்த்து அவர் கேட்ட ஆடியோ அது, ஒரிஜினல் ஆடியோ அது.
ம்.
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, அவருக்கு சீமானுக்கு நல்லா தெரியும், தமிழ்நாட்டுல இருக்கோம், இந்தியாவில இருக்கோம், பாதுகாப்பா தான் இருப்போம், எவ்வளவு பேசினாலும் பாதுகாப்பா இருப்போம். ஆனால் புலம்பெயர் தமிழர்களுக்கு அப்படி அல்ல, நீங்க பெரிய சிக்கலுக்குள்ள மாட்டுவீங்க, அது Seeman தூண்டி விட்டான்னு சொல்லி இப்படி பேசாதீங்க ஒன்று. இன்னொன்று, இது ஒரு கட்டத்துல எங்க போய் நிற்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்களை பார்த்து, உங்களை பார்த்து, என்ன பார்த்து, இந்த மண்ணுக்காக இந்த மக்களுக்காக தொடர்ந்து வேலை செய்தவர்களை பார்த்து நீ வந்தேறி, நீ தெலுங்கு அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது இயல்பா இது ஈழத்தமிழர்கள் வெர்சஸ் தமிழக தமிழர்கள் என்று மாறக்கூடிய அபாயத்தை நோக்கி நகர்த்துகிறார் Seeman.
ம். ம்.
நீங்க நீங்க யா நீங்க இயல்பா கோபப்படுவீங்கல்ல டக்குன்னு, டேய் என்னடா நீ என்ன தெலுங்குன்னு சொன்னா நீ யாரு அப்படிம்பீங்க. அடுத்தது உனக்கு எங்க ஊருக்கு என்ன சம்பந்தம், உனக்கு என் நாட்டுக்கு என்ன சம்பந்தங்கிற மாதிரி யாராவது ஒருத்தன் கோபத்துல பேசிட்டான்னு வைங்க, அது எதை நோக்கி நகர்த்தும்?
ம்.
அப்போ ஒண்ணு மண்ணாக தமிழ் தமிழர் என்று இருந்த ஈழத்தமிழர்களையும் தமிழ்நாட்டு தமிழர்களையும் திட்டமிட்டு பிரிக்கிறதுக்கான ஒரு ஒரு சதி வேலையைத்தான் rss இவரிடம் கொடுத்திருக்கிறது. ஏன்னா நீங்க வந்து எந்த இடத்துலையும் தமிழ்நாட்டிலிருந்து ஈழத்தமிழர்களுக்கு சப்போர்ட் போகக்கூடாது அப்படிங்கிறது rss அல்லது பார்ப்பனியம் அல்லது ஆரியத்தோட ஒரு திட்டமாக இருக்கக்கூடும். அப்போ தமிழ்நாட்டு தமிழர்கள் ஈழத்தமிழர்களுக்கு எப்போ உதவி செய்யறதை நிறுத்துவான்?
ம்.
எவ்வளவு நீ உதவி செஞ்சாலும் நான் உன்னை திட்டுவேன்,
ம்.
உன்னை நான் வசம் மாதிரி பொழிவேன், உன்னை நான் மிரட்டுவேன், உன்னை கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுவேன், உன் உன் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை நான் கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுவேங்கிற இடத்துக்கு நீங்க நகர்கின்ற பொழுது உங்களுக்கு எதுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற மனநிலைக்கு தமிழ்நாட்டு தமிழர்கள் நகர்வார்கள். இது திட்டமிட்டு நடத்தக்கூடிய ஒரு சதி.
உண்ம.
இது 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 சீமானுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வேலை. இது எதையுமே கொஞ்சம் விருப்பு வெறுப்பின்றி ஈழத்தமிழர்கள், குறிப்பாக சீமானை ஆதரிக்கக்கூடிய ஒரு சில ஈழத்தமிழர்கள், நான் எல்லாரும் சொல்ல பெருவாரியானவர்கள் எங்க வந்துட்டாங்க, சீமானுக்கு எதிரான மனநிலையில் தான் இருக்கிறார்கள். நீங்க அது அதனுடைய உதாரணம் தான் தமிழ் கேள்வியில மட்டும் இந்த மூன்று வாரத்துல பதினாறு பேட்டிகள். இந்த பதினாறு பேட்டிகளும் பார்த்தீங்கன்னா ஈழத்தமிழர்கள் பிரபாகரன் எவ்வளவு தூரம் பெரியாரை நேசித்தார், திராவிடத்தை எவ்வளவு நேசிச்சாங்க, தமிழ்நாட்டுக்கு முன்பாகவே அங்கே திராவிடர் கழகம் இருந்துச்சு, திராவிட முன்னேற்ற கழகமே ஈழத்தில் இருந்துச்சு, இது எல்லாத்தையும் டேட் வைஸா எடுத்து ஆதாரத்தை வச்சுட்டாங்க. சோ இதுல எக்ஸ்போஸ் ஆயிட்டார். அப்போ ஈழத்தமிழர்கள் பெரியாரை நேசிக்கிறார்கள், பிரபாகரன் பெரியாரை நேசித்திருக்கிறார்.
ம்.
இந்த பதட்டம் தான் இப்ப சீமானுக்கு. அப்போ என்ன பண்றது?
சோ ஒரு இனவாதத்தை ஏற்படுத்துகிறார். ஆஹ் பால் தாக்கரே மாதிரி இங்க ஒண்ணு செய்யலாம் அப்படின்னு ஆசைப்படுகிறார். ஸோ அது இந்த Erode கிழக்கு இடைத்தேர்தலுக்கு பிறகு ஆஹ் எனக்கு என்ன சொல்றது, ஆஹ் பத்திரிகையாளர்களுக்கு பல இடங்களிலிருந்தும் செய்திகள் வரும். நான் இப்போ சொல்ல போறேன், இது வரைக்கும் நான் சொன்ன செய்தி எல்லாமே உறுதிப்படுத்தப்பட்ட நம்பகமான செய்திகள். இந்த ஒரு செய்தி மட்டும் எனக்கு செவி வழி வந்த செய்தி, அதனுடைய உறுதித்தன்மையை நாம வந்து பரிசோதிக்கணும். இருந்தாலும் சொல்றேன், மோடி சீமானிடம் Erode கிழக்கு இடைத்தேர்தலுக்கு பிறகு அலைபேசியில் அழைத்து பேசியதாக ஒரு செய்தி.
ம். ஓ,
ஆமா, அது அது அப்படி ஒரு செய்தி வந்திருக்கிறது. அதனுடைய உண்மைத்தன்மையை நம்ம வந்து பரிசோதிப்போம். பட் அப்படி ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. என்னால இன்னும் அந்த தகவலை உறுதிப்படுத்த முடியல, பட் தகவல் கிடைத்திருக்கிறது. அதையும் நான் அந்த ஒரு தகவல் மட்டும் நான் சொல்லிட்டு மற்ற எல்லாம் நான் சொன்ன எல்லாமே உறுதிப்படுத்தப்பட்ட தகவல். இந்த ஒரு ஒரு தகவல் மட்டும் நம்ம உறுதிப்படுத்த செய்யணும். ஸோ அப்போ என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுல நேரடியாக மதவாதத்தை மக்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். நேரடியாக இஸ்லாமிய வெறுப்பு, நேரடியாக கிறிஸ்தவ வெறுப்பு அப்படிங்கிறத மக்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். அப்போ Seeman மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக நாம வந்து மதவாதத்தை உள்ளே எடுக்கலாம். Seeman மூலமாக சாதிய உணர்வை தூண்டலாம்.
அதாவது தமிழ் தமிழர்ன்ற வாதங்களை பேசிக்கொண்டே கொஞ்சம் கொஞ்சமாக இந்துத்துவமயமான தமிழ், இந்துத்துவமயமான தமிழரா நம்மள மாத்துற வேலையா?
எஸ், ஆமா ஆமா, அதேதான் அதேதான். அதனுடைய அதுக்கு நான் தரவு தரேன், ஆதாரமே தரேன். அதுதான், வாங்க வந்துருங்க, தாய் மதம் திரும்புங்க. எப்படி வந்து நாட்டுச்சக்கு என்னைக்கு வர்றோமோ மரச்சக்கு என்னைக்கு வர்றோமோ அதே மாதிரி வாங்க என்று அவர் அழைத்தது அதனுடைய ஒரு நீட்சி தான் ஒன்று.
ம். ம்.
இன்னொன்று வந்து அவருடைய உரிமை, அவரவர் வழிபாடு அவரவருடைய உரிமை, நான் இல்லைன்னே சொல்லல. ஆனா இவர் தான் எவ்வளவு கடுமையாக கடவுளை எதிர்த்து பேசலாம்னு தெரியும். நீங்க அந்த கிராஃபை நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும் என்றா ஒரு பிளான்டா நடந்திருக்கும், ரொம்ப திட்டமிட்டு நடந்திருக்கும். இவர் வந்து இறை மறுப்புல இருந்து மெதுவா இறை இதுக்குள்ள எப்படி வருவார்னு கேட்டீங்கன்னா, நேரடியா இறை இதுக்குள்ள வரவே மாட்டார்.
ஓகே.
வீரத்தமிழர் முன்னணி என்று ஒருத்தர் ஆரம்பிப்பாங்க. அந்த வீரத்தமிழர் முன்னணி வந்து என்ன, முதல்ல அவர் என்ன பேசினார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து முருகனை கும்பிட்டா மூளை வளரணும், மொட்டை போட்டா மூளை வளரும்னு பேசல, நான் நினைக்கல. அவரு அவர் சொன்னது யாரு, Seeman சொன்ன வார்த்தை இது.
ம்.
மொட்டை போட்டா முடிதான் வளரும், அதெல்லாம் நான் சொல்லல. முருகன் என்னுடைய முப்பாட்டன், என்னுடைய குல மூதாதை, அப்படிதான் அவர் பேசினார். நல்லா கேட்டுக்கோங்க, குல மூதாதை. அவனை சாமியா கூட சொல்லல, சாமியா கூட முருகனை சொல்லல.
ஆம்.
ஆனால் முருகனை நான் ஏத்துக்கிறேன் அவ்வளவுதான் அப்படின்னு ஆரம்பித்தவர். அப்புறம் கிருஷ்ணர், விநாயகர், அந்த அந்த வழிபாடு முறைகளுக்குள்ள போனார். எல்லாமே உங்களுடைய உரிமை தான். அதை ஏன் வழிபட்டீங்க நான் இப்பவும் கேட்கல. ஆனா அதை அதன் ஊடாக நீங்க செய்ய வேண்டிய வேலை என்ன, என்ன செய்றீங்கிறத நான் விமர்சிக்கிறேன். உங்களுடைய மத வழிபாடு உங்களுடைய உரிமை. அப்படியே மெதுவா போய் என்ன செய்ய ஆரம்பிச்சாரு அவரு, சைமன் செபாஸ்டியான் சைமன். அவரு கிறிஸ்தவராக அவர் வந்து தமிழ் தேசிய ஒருத்த பேசலாம், யாரும் ஒன்றும் குறை சொல்லப்படுறது, ஏன் கிறிஸ்தவரா பேசக்கூடாது?
ம்.
அப்போ கிறிஸ்தவராக செபாஸ்டியன் சைமன் என்ற பெயரில் நீங்கள் பேசினால் மக்கள் உங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பெருவாரியான ஹிந்துக்களை நீங்க வந்து இந்த பக்கம் திருப்பணும். எனவே நீங்க சீமானா மாறுங்க, உங்க நெத்தியில திருநீர் வைத்துக் கொள்ளுங்கள். திருநீரோட நிக்காம ஒரு கட்டத்துக்கு மேல போனாரு, குங்குமம் வைக்க ஆரம்பிச்சாரு. குங்குமத்துக்கு ஒரு விளக்கம் கொடுத்தாரு. உங்க கோயில் பூசாரி வந்து சொன்னாருன்னு சொல்லி நீங்க அதை கேட்டிருப்பீங்க. இப்படி ஒண்ணு ஒன்னையும் கொஞ்சம் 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 கொஞ்சமா நகர்த்தி எங்க கொண்டு வந்து விட்டார் அப்படின்னா, நீ கோயிலுக்கு போனாதான் தமிழன் அப்படிங்கிற இடத்துக்கு நகர்த்தார்.
ம்.
அப்ப சர்ச்சுக்கு போறோம், மசூதிக்கு போறோம்னா அந்த கேள்வி வருது. அடுத்தது, நீ யாரு, நீ தமிழனா இல்லையாங்கிறத நான் எப்படி சொல்லுவேன்னா, நீ உன் சாதியை சொல்லுங்கிற இடத்துக்கு தள்ளாரு.
ம்.
அப்ப நீங்க வேற வழியே இல்லாம நீங்க வந்து உங்க சாதியை சொல்ல வேண்டிய இடத்துக்கு நீங்க தள்ளப்படுவீங்க. அப்போ சாதி ரீதியிலாக சாதி ரீதியிலான உணர்வை என்ன செய்யறது, தக்க வைக்கிறது, கட்டமைக்கிறது. இப்ப சாதி ரீதியிலான உணர்வையும் மத ரீதியிலான உணர்வையும் தக்க வைத்துக் கொள்ளுவது அப்படிங்கிற இடத்துக்கு வருகின்ற பொழுது இந்த இரண்டுக்கும் பெரியார் தடையாக இருக்கிறார். அப்ப பெரியாரை உடைப்போம், பெரியார் பிம்பத்தை உடைப்போம், பெரியார் புகழை சிதைப்போம். ஒரு பக்கம் பெரியார் புகழை சிதைப்போம், இன்னொரு பக்கம் சாதி ரீதியிலான உணர்வுகளை வளர்த்தெடுப்போம், மத ரீதியிலான உணர்வுகளை வளர்த்தெடுப்போம். உனக்கு எதிரி யாரு? ஆரியமா? ஆரியம்னா அவன் எதிரியே கிடையாது. வெறும் மூணு சதவீதம் இருக்கிறாங்க, அவங்களா உனக்கு பிரச்சனை அப்படின்னு இப்ப பேசுறாரு.
ம்.
நல்லா கவனிச்சுங்க, வெறும் மூணு, நீங்க நல்லா எவ்வளவு ஆபத்தானவங்கிறத புரிந்து கொள்ளுங்கள் இந்திரா.
ஆமா.
வெறும் மூணு சதவீதம் இருக்கக்கூடிய பார்ப்பனர்களா உங்க எதிரிகள் என்று பேசக்கூடிய இதே Seeman தான் மூன்று சதவீதம் இருப்பார்களான்னு கூட தெரியல. அருந்ததியர்கள் விளிம்பிலும் விளிம்பிலும் இருக்கிறார்கள். அவர்கள் எவ்வளவு ஏழ்மையில் வறுமையில் வாடுகிறார்கள். அவர்கள் இன்னமும் பலர் தூய்மை பணிகள் பணியாளர்களாகத்தான் இருக்கிறார்கள். துப்புரவு பணியிலும் தூய்மை பணியிலும் தான் ஈடுபடுகிறார்கள். அவர்களை தெலுங்கன் என்று சொல்லி இவர்கள் தான் தமிழ் சாதியினுடைய இட இடங்கள் எல்லாம் அரசு வேலைகளை பறித்துக் கொள்கிறார்கள். மூன்று சதவீதம் இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் தொண்ணூறு விழுக்காடு அரசு வேலைகளில் இருக்கிறார்கள். அதை பற்றி பேச மறுக்கும் Seeman இப்பதான் முதல் தலைமுறையா இருந்துச்சு. அருந்ததிய சமூகத்திலிருந்து ஒரு பொறியாளர், ஒரு இஞ்ச ஒரு மருத்துவர் வர்றாங்க. அவங்கள தமிழ் சாதிக்கு இவர்களால் ஆபத்துங்கிறார்.
ம்.
அப்ப இது இது அவருடைய சாதிய எண்ணம் உங்களுக்கு புரியுதா? இது எல்லாமே ரொம்ப திட்டமிட்டு, ஆனா அவர் அவர்கிட்ட ஒரு ஆற்றல் இருக்குது, அதை நம் நீங்க நீங்களும் நானும் ஒத்துக்கிட்டே ஆகணும்.
புரியுது.
அவர் சொல்வது பொய்யாகவே இருந்தாலும், நேற்று பேசிய ஒரு செய்திக்கு இன்று மாற்றி பேசினாலும் முன்னாடி இருக்கிறவனை சிந்திக்க விடாம கைத்தட்ட வைக்கக்கூடிய ஆற்றல் அவர்கிட்ட இருக்கு.
ம்.
அவன் அதுல மயங்கி கிடக்குறான். கொஞ்சம் சிந்திச்சுட்டான் அப்படின்னா, ஆமா இல்ல இவர் முந்தா நாள் இப்படி பேசினாரு, இன்னைக்கு இப்படி பேசுறாரு, என்னங்க இப்படி மாத்தி மாத்தி பேசுறாருன்னு யோசிப்பான், வெளியில வந்துருவான். அவனை சிந்திக்கவே விடாமல் வைத்திருக்கிறார். சிந்திக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் என்னோடு இருக்க வேண்டாம்னு இன்னைக்கு வெளிப்படையா சொல்லிட்டாரு.
ம்.
பெரியாரை நான் ஏத்துக்கல, பிரபாகரனும் ஏத்துக்கிட்டாலும் பெரியாரை ஏத்துக்கல. பெரியாரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடிய என் தொண்டர்கள் வெளியேறலாங்கிறார் இன்னைக்கு வெளிப்படையா சொல்லிட்டாரு. அப்போ அவர் என்ன சொல்லிட்டாரு, என் அரசியல் இனிமேல் வலதுசாரி அரசியல் தான். அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு.
ஓகே.
திராவிட இயக்க அரசியலை பேசக்கூடிய இயக்கங்கள் இங்க நிறைய இருக்குது, இடதுசாரி இயக்கங்கள், விசிக எல்லாம் இருக்குது. அவர் பாக்குறாரு, இது இதோட சேர்ந்து என்னாலையும் மல்லு கட்டி இந்த ஓட் பேங்கை என்னால எடுக்க முடியாது.
ம்.
ஆனால் வலதுசாரி அரசியலுக்கு என்று ஒரு குறிப்பிட்ட வாக்கு இருக்குது, அந்த ஸ்பேஸ் ஃப்ரீயா இருக்கு, நான் அந்த ஸ்பேஸை எடுத்துக்கிறேன் அப்படின்னு அதை நோக்கி நகர்ந்துட்டார்.
ரொம்ப ஆழமாக லண்டன்ல தொடங்கி வளசரவாக்கம் வரைக்கும் என்ன நடக்குது அப்படின்றத ரொம்ப விளக்கமாக எடுத்து சொன்னீங்க. இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றிண்ணே.
நன்றி.